இன்று பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகில் உள்ள தமிழர்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரது மனதிலும் குடிகொண்டிருக்கும் மக்களுக்காகவே வாழ்ந்து முடித்த பேரறிஞர் அண்ணாவை மனதில் நினைத்து கொண்டு உலகம் நலமுடன் இருக்க வேண்டும் என்று உறுதி மொழி எடுத்துக்கொள்வோமா? வெளிநாட்டு பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. மெட்ரோ ரயில் கல்வி நிதித்துறை நிதியை பெற ஓகே வெளிநாட்டு பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. மெட்ரோ ரயில் பள்ளி கல்வித்துறை நிதியை பெற பிரதமர் மோடியை சந்திப்பேன். அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. வா, சூப்பர், நல்ல விஷயம் தான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆமாம், தோ தோல் மேலே ஆட்டை போட்டுக்கின்னு ஊரெல்லாம் தேடின கதையாக இருக்குது. தமிழர்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த தமிழர்களை பார்க்க ஏன் அமெரிக்காவுக்கு போகணும் எனக்கு தெரியல. அங்கே போய் அந்த தமிழர்களை தான் பார்த்துருக்காரு, வேறு யாரையும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. அதை விடுங்க. பிரதம மந்திரியை ஏன் சந்திக்க வேண்டும்? அவர் தான் செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கைப்படி இல்லது அவர்களது கொள் கட்சி கொள்கைப்படி எழுபத்தி ஐந்து வயது நிறைவு பெறுகிறார். அப்போது வேற அவங்க கட்சி அந்த பிஜேபியில் தான் வேற யாரோ முதல் இது பிரதம மந்திரியாக வரணும். இவர் ஏன் வாழ்த்து தெரிவிக்க போறாரோ? மோசடி நிறுவனங்கள் மூலம் ரஷ்ய இராணுவத்தில் ஏமாற்றி சேர்க்கப்பட்ட நான்கு இந்தியர்கள் மீட்பு. கொத்தடிமைகளாக இருந்தோம் என கண்ணீர் பேட்டி. இது பாருங்கள், இதெல்லாம் இந்த ஆன்லைன் மூலியமாக, வெப் மூலியமாக, இன்டர்நெட் மூலியமாக தான் நடக்குது. எலான் மஸ்க் வேண்டாம், உங்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷனை காலி பண்ணிவிடுவோம் நாங்கள். இயற்கை சொல்லுகிறேன், ஆர்டர் போடுகிறேன். ஆமாம், அந்த டார்க் வெப்பு, அப்புறம் என்னது Tor browsing, dark web, online route, இந்த மாதிரி இல்லீகல். அதாவது விஷயம் இருக்கா இல்லையா, அது I don't care, but தப்பு. இது பாரு, இது ஆன்லைன் மூலியமாக தான், வெப் மூலியமாக தான் நடந்துருக்குது எல்லாம். அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் விட்டுடுவோம். டவர் கிவர் செல்ஃபோன் கில்ஃபோன் எதுவுமே இருக்காது. ஏடிஎம்ல நீ காசு எடுக்க முடியாது. நல்லது சொல்லு, நல்லது செய், நல்ல வீடியோக்குள்ளே போடு. இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் அதிகரிக்கக்கூடாது. எலான் மஸ்க், உன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்காது. ஒரே ஒரு எரிகல் போதும். இயற்கை நான் ஆர்டர் போட்டதா. நல்லது சொல்லு, நல்லது செய், நல்லது மட்டும் செய், நல்லது மட்டும் செய், இல்லை காலி பண்ணிடுவேன். புதுடெல்லி, இந்திக்கும் பிற மொழிகளுக்கும் இடையே போட்டி இல்லை.
அமித்ஷா பேச்சு ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயம் அமித்ஷா, மிஸ் மிஸ்டர் அமித்ஷா அவர்களே, இந்த ஜாதி மத சண்டை அப்புறம் இந்த மொழிகள் இவைகளுக்காக சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் மனிதர்களே இல்லை. ஆமாம், மொழி சொந்தம் இல்லைங்க யாருக்கும். மொழி யாருக்குமே சொந்தம் கிடையாது, புரியுதுங்களா? இந்த ஜாதி மதம் என்பதெல்லாம் மனிதனாக பார்த்து ஆமாம், ஆனால் உருவாக்கு உருவாக்குன ஒரு சாக்கடை. சரி, அது விட்டுருங்க. அமித்ஷா அவர்களே, நீங்கள் தான் பதினேழாம் தேதி பிரதம மந்திரியாக வர போகிறீங்களா என்ன சார்? அப்படி இலை மறைவு காய் மறைவாக பேசிக்கிறாங்கன்னா அவருக்கு எழுபத்தஞ்சி வயது ஆகி ஆகி விடுகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. அது கொஞ்சம் சந்தேகம். அதான் அப்படியே போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜம் இல்லை. சரி, பார்க்குறேன், வெயிட் பண்ணுறேன். அன்பானவர்களே, பருவ மழையை எதிர்கொள்ள தமிழகம் தயாரா? ம் பார்த்தீங்களா? இந்த போய் கொஞ்சம் தயவு செஞ்சு டெத் பேப்பர் வாங்கி அதை படிங்க. அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அப்புறம் நிறைய வெள்ளங்கள், அந்த வீடியோ ஏகப்பட்ட வீடியோ நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் இப்போ அந்த டேட்டு வாரியாக உங்களுக்கு போட்டு போடுறேன். நான் ஏற்கனவே அந்த பள்ளிக்கரணை அந்த பக்கம் வேளச்சேரி இளச்சேரி ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கேன். வீடியோ லாகுன்னு இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். ரியல் ரைடர் ரியாலிட்டி சேனலில் போய் பாருங்கள். அதே நேரத்தில் இப்போது இன்னும் அந்த வடிகால் எதுவுமே சரியாகலை. நான் அடிக்கடி தினம் போகிறேன், தினம் போகிறேன், இன்றைக்கி கூட போக போகிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன் மாணவர்களே, சின்ன குழந்தைங்கள்லாம் பாவம்ல, அவங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும், அந்த எல்லாம் பில்டிங் கட்டிட்டாங்க, எல்லாமே காவாய், அது நாற்பது மைல் நீர் பிடிப்பு அதெல்லாம். ஸோ இப்போ பள்ளிக்கரணை இப்போ பயங்கரமாக பாதிக்க வாய்ப்பு இருக்குது. பெருவெல்லாம் வந்தால் என்னங்க ஆகும்? தண்ணி கடலுக்கு போகிறதுக்கு வழி இல்லைங்க. அப்போ பள்ளிக்கரணையே தண்ணி உள்ளே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துங்க ப்ளீஸ், ஜாக்கிரதை. ரோம் இரண்டு வேட்பாளர்களும் வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு எதிரானவர்கள்தான். வா பியூட்டிஃபுல். அம்மா, இரண்டு வேட்பாளர்களும் வாழ்க்கை நெறிமுறைக்கு எதிரானவர்கள்தான். இரண்டு தீமைகளில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் குறித்து போப் கருத்து. Well done, hats off Mister Pope Francis அவர்களே, வால்டன். என்ன நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுன்றான், பத்து நாடை தவிர மீதி எல்லா நாடும் பிச்சைக்கார பயலுங்க, எல்லாம் பிச்சை எடுத்துன்னு தான் இருக்கிறான். திருட்டு பசங்க, இந்த வெப் சைட்டு, டார்க் வெப்பு, அந்த வெப்பு, ஆனியன் ட்ரவுட்டு கிவுட்டுன்னு சொல்லி ஊரை ஏமாற்றி இயற்கை வந்துன்னு இருக்குது. இப்போது இப்போ இயற்கை வந்துன்னு இருக்குது. உலகத்தை முடிக்கிறதுக்கு ஜீசஸ் வருவாருன்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த கிறிஸ்து வருவாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் சண்டைலாம் நடுக்குது. அப்புறம் மிஸ்டர் போப்பு, அந்த அந்த சுவிஸ் பேங்க் இருக்குதுல்ல, அதை அங்கேருந்து தூக்கிடுங்க. நான் கடுமையாக பேசுகிறேன்னு என் மூஞ்சியில் கழுவி ஊற்றுறீங்க. இப்போ இந்த பேசுகிற பாருங்க, இந்த பேப்பர் ஏகப்பட்ட விஷயங்களை பேசுது. இந்த பேப்பர் மேலே கழுவி ஊற்றுங்க.
சரி படிக்கிறேன், என்ன பண்ணி தொலைக்கிறது, உங்களுக்காக படித்து தான் ஆகணும். ம் தங்கம் விடுதி இளமன் அடித்து கொலை காதலன் ஒரு செயல். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த அம்மன் கோவில் தேரோட்டத்தில் இருதரப்பினர் மோதல், போலீஸ் தலி அடி. நாய்கள் துரத்தியதில் கிணற்றுக்குள் விழுந்து பதினேழு ஆடுகள் சாவு. சென்னை விமான நிலையத்தில் வேலை வாங்கி தருவதாக வாலிபரிடம் ரூபாய் ஒன்னேகால் லட்சம் மோசடி. அப்புறம் அபராதத்துடன் விதி விதிக்கப்பட்ட நிலையில் நாலு தமிழக மீனவர்களுக்கு மொட்டை. கல்லூரி பேராசிரியர் கைது, மாணவியை மது குடிக்க அழைத்த விவகாரம். கருமம் கருமம் கருமம். அப்புறம் தேர்தலில் பாஜனதாவுக்கு மக்கள் பாட புகட்டுவார்கள். அப்புறம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கம் பரவி வரும் வீடியோவால் இடம்பெற்றது. என்னங்க வளர்ச்சி, என்னங்க வளர்ச்சி. கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். வண்டலூர் என்ன சொல்கிறாங்க? வார விடுமுறையை ஒட்டி கிளாம்பாக்கத்தில் பயணிகள் கூட்டம் அலை மோதியது அலை மோதுவது. அப்புறம் கேளம்பாக்கம் அருகே தனியார் நிறுவன மேலாளர் மர்ம சாவு திருப்போரூர். கஞ்சா விற்ற ரவுடி கைது வண்டலூர். வியாபாரி தற்கொலை திருப்போரூர். மறைமலை நகர் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே கத்தி முனையில் மூதாட்டியை மிரட்டி ஆறு பவுன் நகை பறிப்பு. குன்றத்தூர் குன்றத்தூர் அருகே கொசுவர்த்தி நெருப்புப்பட்டு கணவன் மனைவி காயம். காஞ்சிபுரம் போக்குவரத்துக்கு இடையூறாக ஆட்டோவை நிறுத்தினால் கடும் நடவடிக்கை, போலீசார் எச்சரிக்கை. படப்பை அருகே பார் ஊழியர் அடித்து கொலை, மற்றொரு ஊழியர் கைது. ஐயோயோ, பா பாருக்குள்ளே பாருக்குள்ள கொலை, ஊழியனை கொண்டுக்கிறான் அப்பா. ஆ காஞ்சிபுரம் லோக் அதாலத்தில் இருநூற்றி ஐம்பத்தெட்டு வழக்குகள் தீர்வு. இன்னும் நிறைய இருக்குதுங்க, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வழக்குகள் தான் லட்சக்கணக்கில் தேங்கி கிடக்குது. சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க. சி வீவர்ஸ், ஒரு பழைய விஷயம் ஒன்று நான் சொல்கிறேன். அதாவது I don't leave way for fools அப்படின்னு சொல்லிட்டு, I don't leave way for fools அப்படின்ட்டு யார்? பெர்னாஷா சொன்னார். பெர்னாஷா ஒரு வரப்பில் ஒருத்தன் போகிறாங்க. அப்போ பெர்னாஷா போகிறாருங்க, எதிர்க்க வரான் எதிர்க்க வரான், கீழே ஒரே தண்ணி சேறு. அப்போ வந்து பெர்னாஷா சொல்கிறார், I don't leave for way to fools அப்படின்றாரு. உடனே டக்குன்னு அந்த பைத்தியக்காரன், அந்த லூசு கம்நாட்டி, அதான் அந்த கிராமத்தான் அவன், I leave way to the fools அப்படின்ட்டு டக்குன்னு தண்ணியில் இறங்கி போயிட்டான். பெர்னாஷா அப்படியே மாறி ஆகிட்டார், விசாரம் ஆகிட்டார். பெரிய தத்துவ ஞானி அவர். ஆமாம், இதை வந்து இந்த கோட்டஸை வந்து ஐசக் சொன்னார், எடிசன் சொன்னார், நெப்போலியன் சொன்னார், அலெக்சாண்டர் சொன்னாலும் ஊரில் இருக்கிற எல்லாரும் வர மாதிரி சொல்லுவாங்க. நான் மொத மொதல் நான் படித்தது பெர்னாஷா சொன்னார், அது மட்டும் தான். இப்போ நான் சொன்னேன். இதே அந்த பெர்னாஷா கிர்னாஷா அது ஐசக் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மால் படித்தான்னு வச்சுக்கேன், அவர் வரப்போகிற ஜெனரேஷனில் ஜானி சார் தான் ஜான் பாஸ்கர் சொன்னான்டுவான். சரி வியூவர்ஸ், ம் நான் இப்படிலாம் பேசுகிறதா நீங்கள் கடினமாக நினைக்க வேண்டாம். இப்போ செவுத்துல ஆணி அடிக்கணுன்னாக்கா சுத்தியால் தான் அடிக்கணும். கையிலெல்லாம் அடித்த கையில் ரத்தம் ஆகிடும். பிடுங்கும் ஆணி அடிக்கணும் போதும் சரி, பிடுங்கும் போதும் சரி, சுற்றி தான் யூஸ் பண்ணணும். அடிக்கிறதுக்கு தலையை யூஸ் பண்ணணும், பிடுங்கிறதுக்கு திருப்பி இந்த கொரடாவை யூஸ் பண்ணணும். சரி, அதை விட்டுடுங்க. கேள்வி கேட்பது ஈஸி, பதில் சொல்வது தான் கஷ்டம் என்பார்கள். ரைட்டு, உண்மை அப்படி இருந்தாலும் யார் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு தயங்காமல் பதில் சொல்ல வேண்டும் என்ற மனநிலை வளர்ந்தால் அதான் அனுபவம் மட்டும். ஆமாம், அதனுடன் சேர்ந்து வளர்ந்து வருவதால் அறிவும் தெளிவும் பெருமையும் கூடவே சேர்ந்து வளர்கிறது. எவர் எப்பேற்பட்ட கடுமையான கொடுமையான முரட்டுத்தனமான முரண்பாடுகள் உள்ள கேள்விகளை கேட்டாலும் பதிலளிக்கக்கூடியவர். கண் பார்வைகளால், சைகைகளால், சொற்களால் ஒரு தீர்க்க தரிசியை போல் நிதானமாய் எல்லா கேள்விகளுக்கும் நேர்த்தியான பதிலை கொடுத்து கொண்டு இருப்பார். அதாவது என்ன மாதிரி.